செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க.
ஆண்டவா
ஃபுல்லா வச்சிரு. நல்லா கொஞ்சம்
அடுப்பு பற்ற வச்சாச்சு. சிக்கன் சிக்கன் கிரேவி
எண்ணெய் ஊத்தணும்.
வந்துகிட்டு பெரிய இடம், ரீசெண்டா நடந்துக்கோ.
ஆமா, இவர் ரொம்ப டீசெண்டா இருக்கிறாரு.
எல்லாம் வாங்கணும். இந்த கடுகு இதெல்லாம் வாங்கவே இல்லை. ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? பிரச்சனையா?
பிரச்சனை இல்லைங்க. பேச்சுலர் சமையல் எது போட்டாலும் பிரச்சனை கிடையாது.
அம்மா போடலாம் போடலாம். அது கடைசியா தான் போடணும். எல்லாம் வருன்றோம்.
ஆனியன் ரெடி. அடுத்து டொமேட்டோ கட் பண்ணணும்.
தக்காளி தக்காளி டக்கு கட் பண்ண வரலாம்.
வெங்காயமா?
ம், வெங்காயம்
நல்லா நறுக்கிய வெங்காயம்.
நல்லா நறுக்கிய வெங்காயம்.
டப்பா கொடுக்குது.
காரமா இருந்தா சாப்பிடுவீங்களா? அவன் தின்னுவான் பார்த்து, நாங்களும் தின்ன மாட்டேன்றோம்.
நல்லா கிட்ட வராங்க.
வெங்காயம் கொஞ்சம் நல்லா பதமா வர அளவுக்கு
பதம் பார்க்கணும் பார்க்கணும்.
என்ன பண்ணணும்?
பொன்னிறமா வதக்கணும்.
பொன்னிறமா வதக்கணும்.
கலர் மாறணும் வெங்காயத்தோட கலர்.
கொஞ்சம் லைட்டா பதம் பார்க்கணும்.
பதம் பார்க்கறதுனா என்ன?
பதம் பார்ப்பதென்றால் பதத்தை பார்ப்பது தானே பதம் பார்ப்பது என்பார்கள்.
இவர் நறுக்கி வச்சு நேரத்தை இவர் ரத்தத்தை உள்ள போட்டுனே இருக்காரு.
கத்தி புது கத்தி ஷார்ப்பா இருக்கு.
இவரு பேரு கரண்டியே கத்தி.
கரண்டியே கத்தியா யூஸ் பண்ண வேண்டியதுதான்.
வெங்காயம் கூட இருக்கும், இருக்கட்டும்.
முட்டைலாம் முட்டைலாம் வாங்கி வச்சுக்கிறீங்க எதுக்கு?
ஆம்லேட் ஆம்லேட் ஆப்பாய்
எப்படி அதுக்காக எது வேணாலும் செய்யலாம் தான். ஆனா பாத்திரம் எதுவுமே இல்லையே.
இருக்குது, சின்ன பாத்திரம் ஒண்ணு இருக்குது.
இருக்குதா? இந்த இந்த கடாயில செஞ்சிருவீங்களா சிக்கனை துள்ள போட்டு?
இதுல மசாலா எடுத்து வச்சு
பொடி மாசத்துக்கு ரெடி பண்ணுவா.
ம்,
இந்த வெங்காயம் இருக்கு, பத்து முட்டைக்கு பத்துமா?
ஓ ஆ
இதே மசாலாலாம்
அது ஊறுகாய்.
ஏதோ ஒன்று எடுத்து போடுங்க, காரமா இருக்கும். ஊரு பூண்டு இருக்கும், எடுத்து வாங்கி வச்சிருங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இந்தாங்க சால்ட் உப்பு, இதை மறக்காம போட்டுருங்க. இந்த உப்பு தான் முக்கியம்.
ஆ டமாட்டோ கிரேவி.
தக்காளி வெங்காயத்தை இவ்வளோ துண்டு போட்டுக்கிறீங்க.
நல்லா இருக்கும்டா. கிரேவியா சாப்பிடுறது, கிரேவியா சாப்பிடுறது நல்லா இருக்கும்.
ரெண்டு கிலோ சிக்கன் இல்ல, ரெண்டு கிலோ சிக்கன்.
ம்.
நீ இதை இப்படியே இப்ப நக்கி தள்ளுவானுங்க.
அது நீ சொல்லாத,
அத நீ சொல்லாத, அத நீ சொல்லாத.
நீ சொல்லாத.
என்ன
மண்டையில பிரச்சனை. ஐயோ அப்படி சொல்லாத.
மசாலா போறாடி டைசன்?
இருமாமா, நல்லா வதங்கட்டும். ஆமாங்க, தக்காளி இதாகும் நல்லா கொல கொலன்னு ஆகுதுங்க தக்காளி.
மசாலா ரோவ போட்டா நல்லா கிரேவியா சூப்பரா இருக்கும்.
ஆ ஃபர்ஸ்ட் அது இதுவாகும், நல்லா இதுவாகும். நல்லா
எவ்வளவு கூடாது, எவ்வளவு என்ன இருக்கு போடுறா.
மசாலா மசாலா பிரியாணி
தண்ணி ஒரு இதில் புடிச்சுன்னு வந்துருங்கடா.
இன்னும் மிளகுத்தூள் அள்ளி
உள்ள கொட்டிட்டா
கொட்டுற கொட்டுறா அவ்வளவுதான்.
அள்ளி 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 கொட்டுறீங்க.
இது மசாலாடா இது, அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. காரத்துக்கு எவ்வளவு வேணுமோ அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி மசாலா இது போட்டுக்கணும் நல்லா.
அது நீ இவ்வளோ துண்டா போடுவீங்க.
அதான் டேஸ்டே மெயின்.
அப்புறம் எல்லாருங்க ரெட் லைட் ஏறி போகுது பின்னாடி.
நான் பொடி மாசு எதாவது செய்து இது பண்ணிட்டேன்னா சிக்கன் போடுறேன்.
அடுப்பு இது இது வேணும்பா.
அதெல்லாம் போதும், ஒரு போதும்.
அள்ளி போடுங்க.
பக்கம் ரெடி ஆயிடுச்சு. ஓகே,
தண்ணி ரெடி பண்ணுங்க.
நேரம்லாம் அது இருக்க தண்ணி ட்ரையாக வேக விட்டுங்க.
இதான் நான் ரெடி பண்ணி வச்சுக்க சொல்றேன். வேற லெவல் போ.
என் வீட்டுல காரம் பத்தல இது.
இருடா, தண்ணி ஊத்தி தானே போடணும்.
ஏய் இரு, அது இன்னும் போடல. சில்லி அப்படியே இருக்கு.
இதுலயும் மெயினான காரம் போடல நீ.
சில்லி இது எங்க வாங்கினு வரல? அந்த மிளகா பொடி எங்க?
இங்க இருக்கு
இதோ இருக்கல மேல.
இன்னொரு இது எமண்டா போடுவான்? குழம்பு மிளகா பொடி வேணும் இல்லையா?
இது வருது.
வாங்க. அதான் மசாலா
ஓ, இன்னொன்னு இருக்குமே மசாலா. போதுமா பச்சை மிளகா?
போட்டா தண்ணி
ஊத்து ஊத்து ஊத்து. ம்
மிளகாத்தூளே இல்ல அது.
மிளகாத்தூள், உப்பு.
அது பால்கனி, பால்கனி.
எப்படி டேஸ்ட் எப்படி இருக்கு?
அடடா அருமை. ஆனா காரம் கொஞ்சம் நேரம் இருமாமா, கொதிக்கிட்டோம்.
சரி சரி சரி, கலரி விட்டுறேன் நல்லா.
இதாயிடுச்சுல
இந்த சைடு முட்டை
எல்லாருக்கும் நான் யாருக்கும் தெரியாது.
போடு போடு, ஒன்னும் இல்லை போடு.
சிக்கன் இதாச்சுல.
இல்ல சூடு.
ரொம்ப ஊத்தாதடா, போதும்டா.
நான் அதுல காரம் போடல.
ஏய் இருடா, கொஞ்சம் இரு, கொஞ்சம் இதா விட்டுருந்தாரு.
கொதிச்சதுக்கு அப்புறம் போடலாம்டா.
அப்புறம் காரம் ஸ்மெல் அடிக்கும் லாஸ்ட்ல போட்டோம்னா.
ரொம்ப எல்லாம் போட மாட்டேன், இப்ப சொல்லிடுறேன்.
ஏய் காரம் ரொம்ப ஏத்துனா காலைல லூசு மோஷன் ஆயிடுச்சுன்னா கஷ்டமாயிடும்.
போதும்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
போடுறேன்.
முறுக்கு எங்க?
நெய் எண்ணெய் ஊத்திட்டு மேல குழ
என்னது
முறுக்கு இது
குழன்னு.
நீ தானே எடுத்துன்னு வந்த?
உப்புடுறா உப்புடுறா உப்பு.
நான் சாப்பாடு போயிரு.
போதுமா? எடுத்துட்டாடா, ரொம்ப வேக வேண்டாம்ல.
சுண்டணுன்ற
ஏங்க போய்.
அவர் வந்துருவாரு கூப்பிட்டா.
போட்டோ இது சாங் கண்ணா ப்ளூடூத் கொடுங்க.
கல்யாணம்லாம் நல்லபடியா முடியுது, சாப்பிட போலாமா?
அதுக்குள்ள என்ன சோத்துக்கு அவசரம்? எங்கடா வாழை மரம் கட்டுவாங்க உட்கார்ந்து திங்கலாம்னு அலையறியா? ஏய்யா ராசையா, இவன் கூட எப்படியா வேலை செய்யற?
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.